பிரிந்து போனவர்கள் இன்றைக்கு எவ்வளவோ அவதாரத்தை எடுக்கிறாங்க. முதல் பரிந்து சொல்றாங்களே, நீங்க தான் அடிக்கடி போட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு விவாத மேடையில வைக்கிறீங்க, பத்திரிகையில் வெளியிடுங்க. 6 பேர் என்னை சந்திச்சாங்க, தான் இங்கே இருக்கிறாரு தம்பி, இப்போ தலைதான் இருக்காரு, இன்னும் 6 பேர் இங்கே தான் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அத்தனை பச்சை பொய், அத்தனை பச்சை பொய், அத்தனை பச்சை பொய், பச்சை பொய்.
கழகம் தொய்வோடு இருக்கிறது. தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை. கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam, நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் மூத்த தலைவரும் முன்னாள் கல்வி அமைச்சரும் ஆவார். தற்போது அவர் எடப்பாடி பழனிசாமி EPS தலைமையை வெளிப்படையாக ஆதரித்து வருகிறார். அதிமுகவில் OPS பிரிவினை ஏற்பட்ட பிறகு செங்கோட்டையன் அவர்கள் எப்போதும் EPS பக்கம் நின்று கட்சியை வலுப்படுத்த வேண்டும், EPS தான் தலைமை என்று தெரிவித்து வருகிறார். செங்கோட்டையன் ஷக்ஷ் EPS நெருங்கிய ஆதரவாளர். எப்போதும் கட்சி ஒற்றுமை, EPS தலைமை என்ற நிலைப்பாடு மேற்கண்ட காரணத்தால் தற்போது EPS அணியில் முக்கியமான மூத்த தலைவராக கருதப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி செய்திருப்பது இந்த கட்சி இரண்டாக ஒரே காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் பெரும் சட்டமன்ற தேர்தலில் வென்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் ADMK உள்ளது. ஆனால் இவர்கள் பண்ணுவது பார்த்தால் எதிர்க்கட்சியாக கூட வர இயலாது போல. அதனால் EPS அவர்கள் செய்வது சரியா தவற? மக்களாகிய நீங்கள் கூறுங்கள். இது வெறும் கட்சி பிரிவா இல்லை, கட்சி இனி ஆளுமை தன்மைக்கு ஏற்றதல்ல என்று மக்களே கூறுகின்றனர்.
ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் படுகின்ற துன்பத்தில் இருந்து அவர்களுக்கு விடுவிக்க அதிமுக கட்சி முன்னிருந்து செயல்படும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசு. அதேதான் இந்த கட்சியை எவ்வளவோ பேர் உடைக்க பார்க்கிறாங்க, முடக்க பார்க்கிறாங்க. அத்தனை உங்கள் துணையோடு தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கிறோம்.
தொண்டர் நிறைந்த கட்சி, உயிரோட்டம் உள்ள கட்சி, எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது. அண்ணா திமுக தான் சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சராகலாம், முதலமைச்சரே ஆகலாம். அண்ணா திமுக ஆட்சியில் தான் தொண்டன் இன்றைக்கு கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியும்.
அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கேன் சார்.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே அந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். 3.72 3 கோடி 72 லட்சம். அப்போது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை தருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
சார், உங்க அதிமுக பொது
இல்லை, அது சொல்லியாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு. அப்புறம் அதுக்கு மேலே.